தாம் போகும் வழிகளை மறித்து கொண்டிருந்த ஒரு குன்றத்தை குத்தி உடைத்துக் கொண்டிருந்த இரண்டு தோள்களை கண்டோம். தம்மை நோக்கி சீறி வருகின்ற நெருப்பு மழைக்கு சிரித்து கொண்டிருந்த இரண்டு உதடுகளை கண்டோம். தமிழ்நெறி காப்பேன், நல்லா எல்லாரும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தமிழ்நெறி காப்பேன், தமிழரை காப்பேன், ஆரிய நெறியை அடியோடு மாய்ப்பேன் என்று அறையில் அல்ல, மலை மேல் நின்று மெல்ல அல்ல, தொண்டை கிழிய முழக்கமிடும் ஓர் இருதயத்தால் செய்த உள்ளத்தை கண்டோம். அவை மட்டுமல்ல, குன்று உடைக்கும் தோளும் நெருப்பு மழைக்கு சிரித்த உதடுகளும் இருடிய உள்ளமும் ஒரே இடத்தில் கண்டோம். இந்த அணுகுண்டு பட்டறைதான் பெரியார் என்பதும் கண்டோம் என்று எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். மேலதிக தகவலுக்கு புதுச்சேரியின் அந்த தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவரும் தந்தை பெரியாரை போற்றி புகழ்ந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான்.